அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுங்க. பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. எந்த ஒரு விருப்பத்தையும் இந்த ஒரு மந்திர எண் உங்களுக்கு நிறைவேற்றி தரும். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு இந்த நம்பரை நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் எழுதும்போது உங்களுடைய எந்த ஒரு ஆசையையும் நிறைவேற்றி தரும், உடனடியாக நிறைவேற்றி தரும். சில சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பத்தே நிமிஷத்தில் அவங்களுடைய ஆசைகள் நிறைவேறியிருக்கு. சில பேருக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் நிறைவேறியிருக்கு. முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு இந்த நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுடைய எந்த ஒரு விருப்பத்தையும் இது நிறைவேற்றி தரும். அது என்ன அந்த நம்பர், அதை நம்ம எப்படி வந்து எழுதணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூன்று விதமான angel நம்பர் பார்க்க போகிறோம். இந்த மூன்றுமே உங்கள் வாழ்க்கைக்கு மிகவும் மிகவும் அற்புதமான பலனை தரக்கூடியது, உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி தரக்கூடியது, நீங்கள் கேட்டதை கொடுக்கக்கூடியது. நீங்கள் ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்க, ஏதாவது ரோட்டில் போகிறீங்க, அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டீங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனையில் இருக்கீங்க, அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு angel நம்பரை ப்ளூ கலர் பெண்ணால் உங்களுடைய கையில், அதாவது இடது பக்கம் இருக்கக்கூடிய கையில் வந்து வாட்ச் கட்டுற இடத்துல இல்லை ஏதாவது ஒரு இடத்துல நைன் ஒன் செவன் அப்படின்ற இந்த நம்பரை எழுதி அந்த நம்பரை அடிக்கடி நீங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு சூழ்நிலையில், ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா அதுலேருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு அற்புதமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அது எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, சப்போஸ் நீங்கள் வெளியில் போயிட்டே இருக்கும்போது ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னாலுமே வெறும் கையாலேயே உங்கள் விரலால் உங்களுடைய இடது பக்கம் இருக்கக்கூடிய கையில் ஏதாவது ஒரு இடத்துல nine one seven nine one seven nine one seven எழுதிட்டே நீங்கள் போகும்போது உடனடியாக ஒரு பத்தே நிமிடத்தில் உங்களுடைய இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு அற்புத பலனை இந்த ஒரு நம்பர் ஏற்படுத்தி கொடுக்கும். முழுக்க முழுக்க இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அடுத்தது எந்த ஒரு விஷயமும், அதாவது இது வரைக்கும் நடக்காத எந்த ஒரு விஷயத்தையும் உடனடியாக நடத்தி கொடுக்கும். எதற்கு வேண்டுமென்றாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு என்ன தேவையோ அதை மனசில் நினச்சிட்டு இந்த நம்பரை பார்த்தீங்கன்னா உங்களுடைய இடது பக்கம் இருக்கக்கூடிய கையிலையும் இந்த நம்பரை எழுதலாம். அதே போல் ஏதாவது ஒரு நோட்டு இல்லை டைரியில் இந்த நம்பரை நீங்கள் எழுதலாம். ரெட் கலர் பெண்ணால் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மனசில் நினச்சிட்டு காலையில் ஒரு ஐம்பத்தஞ்சு முறை, மதியம் ஒரு ஐம்பத்தஞ்சு முறை, இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஐம்பத்தஞ்சு முறை இந்த நம்பரை நீங்கள் எழுதுங்க. இப்படி எழுதும்போதும் நீங்கள் என்ன நினைத்து இந்த நம்பரை எழுதுனீங்களோ அந்த ஒரு விருப்பத்தை இந்த நம்பர் நிறைவேற்றி கொடுக்கும். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா nine one eight one nine seven one eight five, nine one eight one nine seven one eight five அப்படின்ற இந்த நம்பரை உங்களுடைய இடது பக்கம் இருக்கக்கூடிய கையிலையும் எழுதலாம், நோட்டிலையும் எழுதலாம். இப்படி எழுதும்போது உங்களுடைய எந்த ஒரு ஆசையும் இது நிறைவேற்றி கொடுக்கும். உங்களுடைய விருப்பம் நிறைவேற வரைக்கும் இதை நீங்கள் எழுதுங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா லட்சம் பேர் இல்லைங்க, கோடி பேருடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொடுத்த அற்புதமான ஒரு மிராக்கல் மந்திர எண். இது நிறைய பேருடைய விருப்பத்தை நிறைவேற்றியிருக்கு. இது அந்த நம்பரை வந்து நம்ம சேனலில் நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். நிறைய பேர் அந்த நம்பருடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு அற்புத பலனை உடனடியாக சொன்ன பத்து இல்லைன்னா ஒரு பதினோரு நிமிடத்திலே உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி தரும். அது எதற்கு வேண்டுமென்றாலும் நீங்கள் சொல்லலாம். அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்பட்டாலும் சரி, இல்லை நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னாலும் சரி, இன்டர்வியூவில் செலக்ட் ஆகணும், நினைத்தவர் உங்களுக்கு கால் பண்ணணும், இது போல் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் இந்த நம்பரை நீங்கள் நம்பி எழுதும்போது கண்டிப்பாக இந்த angel நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொடுக்கும். இந்த நம்பரை ரெட் கலர் பெண்ணால் உங்களுடைய கையில் இடது பக்கம் இருக்கக்கூடிய கையில் வாட்சி கட்டுற இடத்துல மணிக்கட்டுலையும் இந்த நம்பரை எழுதலாம். அதே போல் ஒரு பேஜில் வந்து இந்த நம்பரை ஐம்பத்தஞ்சு முறை, காலையில் ஒரு ஐம்பத்தஞ்சு முறை, மாலை நேரத்தில் ஒரு ஐம்பத்தஞ்சு முறை, இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஐம்பத்தஞ்சு முறை, உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மனசில் நினச்சிட்டு எத்தனை முறை இந்த நம்பரை எழுதுறீங்களோ சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு உடனடியாக உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான நம்பர். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா seven two one two nine one eight four, seven two one two nine one eight four, seven two one two nine one eight four. இந்த நம்பரை அடிக்கடி சொல்லவும் செய்யலாம், எழுதவும் செய்யலாம். இப்படி நீங்கள் இதை யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக என்ன நினைத்து இந்த நம்பரை எழுதுனீங்களோ அந்த ஒரு விருப்பத்தை இது நிறைவேற்றி தரும். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு இன்றைய சொன்ன மூன்று நம்பரையும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நிச்சயம் அது உங்களுக்கு நல்ல பலனை உடனடியாக கொடுக்கும். இதற்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டாலும் எழுதலாம், மாதவிடாய் காலத்திலையும் தாராளமாக எழுதலாம். எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து கொண்டு வேண்டும் என்றாலும் தாராளமாக எழுதலாம். இதற்கு முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா நம்பிக்கை. நம்பிக்கையோடு செஞ்சால் தான் இது உங்களுக்கு முழு பலனை கொடுக்கும். சில பேருக்கு வந்து உடனடியாக நிறைவேறலாம், சில பேருக்கு கொஞ்சம் தாமதமாகலாம். நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாளில் செஞ்சுட்டு விட்டுடாதீங்க. நீங்கள் நம்பிக்கையோடு தொடர்ந்து உங்களுடைய விருப்பம் நிறைவேற வரைக்கும் ஒரு கண்டினியூ ஒரு இருபத்தி ஒரு நாட்களாவது இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அதற்குள்ளேயே உங்களுடைய பிரார்த்தனையை, அதாவது நீங்கள் கேட்டது இது கொடுத்தே தீரும். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு எழுதி பாருங்கள். உங்களுடைய விருப்பம் நிறைவேறிச்சுன்னா அந்த எழுதின பேப்பரை ஏதாவது ஓடுற தண்ணியில் இல்லைன்னா ஏதாவது மெழுகுவர்த்தி இல்லைன்னா விளக்கில் காமிச்சு அந்த பேப்பரை எரித்து அந்த சாம்பலை வெளியில் ஊதி விட்டுடுங்க. அவ்வளோதான், வேறு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. அதே போல் நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணியை பார்த்துமே இந்த நம்பரை சொல்லி உங்கள் விருப்பம் என்னவோ அந்த விருப்பத்தை அந்த தண்ணியை பார்த்து சொல்லிவிட்டு இந்த ஒரு நம்பரை ஒரு ஐம்பத்தஞ்சு முறை அந்த தண்ணியை பார்த்து சொல்லிவிட்டு அந்த தண்ணியுமே நீங்கள் குடிச்சிடலாம். எப்பொழுதெல்லாம் தண்ணி குடிக்கிறீங்களோ அப்போ அந்த நம்பரையும் உங்கள் விருப்பத்தையும் அந்த தண்ணீரை பார்த்து சொல்லி அந்த தண்ணீரையும் நீங்கள் குடிக்கும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழியில் உங்களுடைய விருப்பத்தை இது நிறைவேற்றியே தீரும். முழுக்க முழுக்க இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.